இன்றைய மன்னா. பழையதை நிராகரித்து புதியதில் கொண்டுவருதல். வேத வசனங்கள். லூக்கா ஒன்று ஐந்து. யூதேயாவின் ராஜாவாகிய ஏரோதின் நாட்களில் அபியாவின் வகுப்பைச் சேர்ந்த சகரியா என்னும் பெயர் கொண்ட ஓர் ஆசாரியன் இருந்தான். அவன் மனைவி ஆரோனின் குமாரத்திகளில் ஒருத்தி, அவள் பெயர் எலிசபெத்து. லூக்கா ஒன்று மூன்று. உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனைப் பெற்றெடுப்பாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. மத்தேயு மூன்று ஒன்று. அந்நாட்களில் யோவான் ஸ்நானகன் யூதேயாவின் வனாந்தரத்தில் வெளிப்பட்டு. மத்தேயு மூன்று இரண்டு. மனந்திரும்புங்கள், பரலோக இராஜ்ஜியம் நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றினான். ஊழியத்தின் வார்த்தைகள். யோவான் ஸ்நானகன் ஒரு ஆசாரியனாகப் பிறந்தாலும் அவன் ஆசாரியனின் வெளிப்புற நிலையை கைவிட்டான். அவன் பிறப்பின் வெளிப்புற நிலையின்படி அவன் ஒரு நிஜமான ஆசாரியனல்ல, ஆனால் உருவத்தில் ஒரு ஆசாரியனாக, நிழலில் ஒரு ஆசாரியனாக இருந்தான். லூக்கா மூன்று ஒன்று இல் யோவான் உண்மையான ஆசாரியனாக வனாந்தரத்தில் பிரசங்கிப்பவனாக வந்தான். யோவான் ஸ்நானகனின் பிரசங்கம் தேவனின் புதிய ஏற்பாட்டு பொருளாட்சியின் துவக்கமாகும். அவர் தனது பிரசங்கத்தை மதம் மற்றும் கலாச்சாரத்துடான மக்கள் தங்களுடைய வேதபூர்வமான கட்டளைகளின்படி பரிசுத்த நகரத்திற்குள் உள்ள பரிசுத்த ஆலயத்தில் பிரசங்கிக்கவில்லை, மாறாக வனாந்தரத்தில் எந்த பழைய விதிமுறைகளையும் கடைபிடிக்காமல் காட்டுத்தனமான வழியில் செய்தார். இது பழைய ஏற்பாட்டின் படி தேவனை ஆராதிப்பதற்கான பழைய வழி நிராகரிக்கப்பட்டது என்பதையும், ஒரு புதிய வழி கொண்டுவரப்படவிருந்தது என்பதையும் குறிக்கிறது. இங்குள்ள வனாந்தரம் என்பது தேவனின் புதிய ஏற்பாட்டு பொருளாட்சியின் புதிய வழி மதம் மற்றும் கலாச்சாரத்திற்கு முரணானது என்பதையும் குறிக்கிறது. பழையது ஒன்றும் விடப்படவில்லை என்பதையும், புதியது ஒன்று கட்டப்படவிருந்தது என்பதையும் இது குறிக்கிறது. யோவான் ஸ்நானகனின் வருகையால் நியாயப்பிரமாணத்தின் காலம் முடிவுக்கு வந்தது. யோவானின் பிரசங்கம் சுவிசேஷத்தின் தொடக்கமாக இருந்தது. எனவே கிருபையின் காலம் யோவானுடன் தொடங்கியது. ஆமென். நாளை தொடர்கிறது.